Sivabalan, நீங்க வாயா.
என்னங்கப்பா?
மாடியில போய் ஓமவல்லி பிடிங்கிட்டு வரையா?
ம், சரிங்கப்பா.
ம், போய் பிடிங்கிட்டு வாயா. சிவபாலன், நம்ம நீ பிடிங்கிட்டு வந்த ஓமவல்லியை நல்லா வதக்கி எடுத்தாச்சு.
ம்
இந்த பத்தியா, இந்த மாதிரி வதக்கி எடுத்ததுக்கு அப்புறம் அந்த சூடு போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? அந்த சாறை நல்லா சங்குல புளியணும். இப்படி புளிஞ்சோம்னா என்ன ஆகும்? நம்ம ஓமவல்லி சாறு வந்து வரும். அம்மா, அப்படியே என்ன பண்ணுவோம்? எல்லா இலையில இருக்கிறதையும் நல்லா சூடாக இருக்கா, அப்படியே நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு அதை என்ன பண்ணணும்?
ம் குடிக்கணும்.
குடிக்கணும். எங்க நல்லா இருக்கா? இப்போ டெய்லி வாரத்துக்கு ரெண்டு தடவை குடிச்சிட்டு வந்தோம்னா என்ன ஆயிரும்? சளி இருமல்.
போய்.
Okay friends.
Friends, உங்க வீட்ல ஓமவல்லிய இப்படி பண்ணி குடிங்க.